அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த பரிசுத்த ஓய்வு நாளுக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கிருபையும் இரக்கமும் இம்மட்டுமாக எங்களை தாங்கி வழிநடத்தின கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் நீர் எங்களை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறீர். உம்முடைய வார்த்தையை கேட்பதற்கு எங்களை ஆயத்தப்படுத்தும். கர்த்தாவே, சொல்லும், அடியேன் கேட்கிறேன் என்று எங்களை நாங்கள் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். அன்பானவர்களே, கடந்த இரண்டு நாட்களும் கர்த்தர் நம்மோடு பேசினார், நம்மை ஆசீர்வதித்தார், நம்மை அபிஷேகித்தார். உங்கள் ஒவ்வொருவரோடும் தனிப்பட்ட முறையிலே அவர் பேசினார் என்பது எனக்கு தெரியும். நாற்பத்தி ஒன்பதாவது ஆலய பிரதிஷ்டை மற்றும் வசன பண்டிகையை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு குறையும் இல்லை. நான் இரண்டு நாட்களாக பார்த்து கொண்டே இருக்கிறேன். அவ்வளவு நேர்த்தியாக எல்லா காரியத்திலும் மிகவும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறீர்கள். நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் இந்த நாளிலும் விசேஷித்த ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். வேற எதுவுமே அவர் சொல்ல விரும்புகிறார். ஒரே ஒரு காரியம் தான். ஆகாய் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் வசனம் பத்தொன்பது.
களஞ்சியத்தில் இன்னும் விதை தானியம் உண்டோ?
ம்.
திராட்சை செடியும் அத்தி மரமும் மாதுளை செடியும் ஒலிவ மரமும் கனி கொடுக்கவில்லையே. நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார் என்றார்.
நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். நான் இன்று முதல் அப்படி என்று சொன்னால் என்ன அர்த்தம்? இன்னையிலிருந்து நான் உன்னை ஆசீர்வதிக்கப்பா. யார் இடத்துல நாம் அந்த வார்த்தையை சொல்லுவோம்? அதிகமா கீழ்ப்படியாம சேட்டை பண்ணிட்டு இருக்கிறவங்களை பார்த்து தான் சொல்லுவோம். அப்பா நான் ஒழுங்கா இருப்பேன்ப்பா. சரிப்பா, இன்னையிலிருந்து உனக்கு நல்ல வாழ்க்கை தான். குடிச்சு அழிச்சு வெறிச்சிட்டு இருக்கிற மகன் திரும்பி வந்து, அப்பா நான் குடியெல்லாம் விட்டுட்டேன்ப்பா, நான் நல்லா இருக்கிறேன்ப்பா இப்ப. அப்படியாப்பா, கேட்கறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இன்னையிலிருந்து உனக்கு ஆசீர்வாதம் தான்ப்பா.
இன்று முதல் உங்களுக்கு ஆசீர்வாதம் தான். அப்போ இவ்வளவு நாளா நாம கஷ்டப்பட்டது ஏன்? நான் சம்பாதித்ததெல்லாம் பொத்தல் பையில் போடுகிறது போல போய்கொண்டே இருந்தது. எனக்கு ஏன் ஒரு சேமிப்பு இல்லை? அப்போ நாம் ஏதோ ஒன்றை சரியாக செய்யாமல் இருக்கிறோம். அது என்ன என்று நாம் பார்த்து அதை சரி செய்யும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். அவர் எப்பொழுதுமே அதிகமாய் நேசிக்கிறது அவருடைய ஆலயத்தை தான். ஒன்று, இப்பொழுது நாம் கூடி வந்திருக்கிற இந்த பரிசுத்த ஆலயம். இரண்டாவது, நீங்களே தேவனுடைய ஆலயம் என்று சொல்லியிருக்கிறார். இந்த ஆலயத்தை அவர் அதிகமாக நேசிக்கிறார். நான் தங்குகிற ஆலயம் நீங்கள் என்று நம்மை குறித்து அவர் சொல்லியிருக்கிறார். இந்த சத்தியத்தை நாம் தெரிந்து கொண்டோம் என்றால் நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நாம் மகிழ்ச்சியாக இருக்கலாம். நம்முடைய சம்பாத்தியமும் சரி, கையின் பிரயாசங்களும் சரி. ஒரு முறை ஒரு சகோதரன் சொன்னார், நான் மூன்று மணிக்கெல்லாம் எழுந்திருக்கிறேன், நாலு மணிக்கெல்லாம் வியாபாரத்துக்கு போய்விடுகிறேன், பதினொன்றரை மணி பனிரெண்டு மணி வரைக்கும் கடினமாய் உழைக்கிறேன். ஆனால் எனக்கு என்னுடைய பேங்க்ல எவ்வளவு பணம் இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னு கேட்டேன். ஏன் அப்படி கேட்கிறீங்கன்னு சொன்னேன். எதுவுமே தங்குவதில்லை. ஆசையா இன்னைக்கு இவ்வளவு லாபம் கிடைச்சிருக்குது, இது அப்படியே கொண்டு பேங்க்ல வச்சிடணும்னு சொல்லி நானும் பேங்க்ல போட்ட மாதிரி தான் தெரியும். பொத்தல் பையில் போடுவது போல போய்கிட்டே இருக்குது. அந்த வசனத்தை வாசிக்கலாமா? ஆறாம் வசனம், ஒன்றாம் அதிகாரம் ஆராய்ச்சியிலிருந்து.
நீங்கள் திரளாய் விதைத்தும் கொஞ்சமாய் அறு- அறுத்துக் கொண்டு வருகிறீர்கள்.
ம் ம்
நீங்கள் புசித்தும் திருப்தியாகவில்லை, குடித்தும் பரிபூரணம் அடையவில்லை. நீங்கள் வஸ்திரம் உடுத்தியும் ஒருவனுக்கும் குளிர்விடவில்லை.
ம்
கூலியை சம்பாதிக்கிறவன் கொத்தலான பையிலே போடுகிறவனாய் அதை சம்பாதிக்கிறான்.
ஏழாம் வசனம்.
உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார்.
ஆமென். ஒண்ணுமே இல்லை. நாம சிந்தித்து பார்க்க வேண்டிய நேரம். உங்க சகோதரன் இடத்துல நான் சொன்னேன், உங்க வழியை சிந்தித்து பாருங்க. மூணு மணிக்கு எழும்பி நாலு மணிக்கு ஓடுனீங்களே, அந்த ஒரு மணி நேரம் என்ன செய்தீங்கன்னு சொல்லி கேட்டேன். ஒரு மணி நேரம் நான் குளிக்கிறதுக்கு ட்ரெஸ் பண்ண கிளம்பிடுவேன். அப்போ கர்த்தரை தேடுனீங்களா? இல்லை. கர்த்தரை தேடுங்க. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை தேடுங்க. கர்த்தரை கட்டாயம் தேடுங்க.
குடும்பமாய் கட்டாயம் கர்த்தரை தேடுங்க. எங்களுக்கு டைமே இல்லைன்னு சொல்லாதீங்க. ஒரு அஞ்சு நிமிஷமாவது தேவனுடைய பாதத்துல நாம் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆகவேதான் பரிபூர்ணம் அடைய முடியவில்லை. பரிபூர்ணம் நமக்கு கிடைக்காததற்கு ஒரு காரணம் அதுதான். தேவனிடத்தில் இன்றைக்கு நாம் ஒப்பு கொடுக்க போகிறோம். எட்டாம் வசனம் வாசிக்கலாமா?
நீங்கள் மலையின் மேல் ஏறி போய்
ம்.
மரங்களை வெட்டி கொண்டு வந்து ஆலயத்தை கட்டுங்கள். அதின் மேல் நான் பிரியமாய் இருப்பேன். அதனால் என் மகிமை விளங்கும் என்று கர்த்தர் சொல்கிறார்.
ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் இந்த நாள்ல இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன உங்கள் கர்த்தர் உங்ககிட்ட ஒரே ஒரு காரியத்தை தான் எதிர்பார்க்கிறார். நான் இன்றிலிருந்து என்னை மாற்றிக் கொள்றேன். அதிகாலை எழும்பணுமே. அருமையான சார் சொன்னாங்க அந்த வார்த்தையை. கர்த்தர் அவர்களுடைய வாயிலிருந்து பேசினதை நான் கேட்டேன். முதலிடம் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டும், அதிகாலையில் கர்த்தரை தேட வேண்டும் என்று சொல்லி. நான் ரட்சிக்கப்பட்ட நாள் முதல் சரியாக இரண்டு மணி ஐம்பது நிமிடத்துக்கு எழும்புவேன். அதாவது பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி, மூணு மணி ஆகிறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி. அது எதுக்குன்னா ப்ரஷ் பண்ணிட்டு கர்த்தருடைய பாதத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லி மூணு மணிலிருந்து ஆறு மணி வரைக்கும் ஜெபிப்பேன். எனக்கு சரியா எதற்கு ஜெபிக்கணும்னு கூட தெரியாது. சின்ன குழந்தை தான், ஆனாலும் ஒண்ணு மட்டும் கத்துக்கிட்டேன். அதிகாலை வேளையில கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். நான் கர்த்தருடைய பாதத்துல இருந்துட்டு, ஏசப்பா எனக்கு என்ன ஜெபிக்கணும்னு தெரியாது, ஆனா நான் ஜெபிக்க எனக்கு உதவி செய்யுங்க. அநேகருடைய பேர்களை கர்த்தர் ஞாபகப்படுத்த அநேக சம்பவங்கள், நடக்க போற சம்பவங்கள் கூட எனக்கு காண்பிப்பார். அவரை தேடும் பொழுது அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைகிறான் இருக்கு. கர்த்தரை தேடும் போது நிச்சயமா கண்டடைவோம். இந்த வேத புஸ்தகம் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய கிஃப்ட். ஆகவேதான் இந்த வசனங்களை நாம் தியானிக்கும் பொழுது அதன் வழி நடக்க வேண்டும். இந்த வார்த்தை சொல்லுகிறது, மலையின் மேல் ஏறி போய். மலையின் மேல ஏறுறது லேசான காரியமா? லேசான காரியம் இல்லை. அதிகாலையில் எழுப்பி ஜெபிக்கணும்னா முடியாது. அப்பதான் நல்ல தூக்கம் வரும். என்னவா நைட்டு கூட நமக்கு பதினொரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் தூக்கமே வராது. காலையில பாருங்க, அப்பதான் நமக்கு நல்ல தூக்கம் வரும். ஆனா கர்த்தர் சொல்றாரு, அப்பதான் நீ மலையில ஏறி வா. மோசேயை கூப்பிட்டது போல நாமே கூப்பிடுறேன். அடுத்து என்ன சொல்றாரு? மரங்களை வெட்டுங்கள். அதுவும் லேசான காரியம் கிடையாது.
அதையும் செய்யணும். கர்த்தருக்காக எதை எதெல்லாம் நாம் விட்டுவிட வேண்டுமோ அதெல்லாம் விட்டுவிட்டு நாம் நிற்கும் பொழுது இந்த உலகத்தில் ஜெயம் பெற்றவர்களாக வாழ முடியும். மூன்றாவதாக என்ன சொல்லியிருக்கிறார்? ஆலயத்தை கட்டுங்க. இந்த சரீரமாகிய ஆலயமும் சரி, இந்த ஆலயமும் சரி, நாம் கட்டி எழுப்ப வேண்டும். நாம் முதலாவது நம்முடைய ஆலயத்தை கட்டி எழுப்பும் பொழுதுதான் நம்முடைய குடும்பத்தை கட்ட முடியும். நாம் குடும்பத்தை கட்டும் பொழுது நம்முடைய சமுதாயத்தை கட்ட முடியும். நாம் கனிவுள்ள ஒரு ஜீவியம் ஜீவிக்கும் பொழுது அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள், பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். ஏன் கர்த்தர் உப்பை பத்தி ஏன் பேசினாரு? எவ்வளவு பண்ணவர் தெரியுமா? ஏன் உப்பை மாத்திரம் எக்ஸாம்பிளா கர்த்தர் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? உப்போட குணம் என்ன? சரி, அது மென்மையா இருக்கும், சுவை கொடுக்கும் உணவுக்கு. வேற ஆஹ் கெட்டு போக விடாமல் பாதுகாக்கும். அதுக்கு தான் நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிறார். நாமும் கெட்டு போகக்கூடாது, என் கூட இருக்கிறவங்களையும் கெட்டு போக விடவே கூடாது. இன்னைக்கு வாசித்த வேத பகுதியில யோவான் சுவிசேஷத்தை வாசித்தோம்ல, அதுல நான் கவனிச்சேன், நீர் எனக்கு தந்தவர்கள் ஒருவரையும் நான் என்ன செய்யல, இழந்து போகல. கேட்டின் மகன் கெட்டு போனான், மற்றபடி என்னோடு இருந்தவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். உப்புல ஊற வைக்கிற கருவாடு கெட்டு போகுதா? உப்புல ஊற வைக்கிற ஊறுகாய் அப்பளம் எதுவுமே கெட்டு போவதில்லை. அதுபோலதான் இந்த சமுதாயத்திற்கு நாமும் ஒரு உப்பாக இருக்கிறோம். நானும் கெட்டு போகக்கூடாது. சிலர் சொல்லுவாங்க, நான் தான் இப்படி கெட்டு அழிஞ்சேன், நீயாவது நல்லா இரு. நான் நல்லா இருக்கணும். குருடனுக்கு வழிகாட்டுகிற குருடனா இருக்கக்கூடாது. கர்த்தர் இன்றைக்கு உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். அடுத்த வருடம் எத்தனாவது ஆலய பிரதிஷ்டை? ஐம்பதாவது ஆலய பிரதிஷ்டை. நீங்க குடும்பம் குடும்பமா வரணும். என்னோட ஆசை அதுதான். குடும்பம் குடும்பமா பேரம்பத்திகளோடு குடும்பத்தில் எத்தனை பேர் உண்டோ அத்தனை பேரும் வரணும். குடும்பம் குடும்பமா சாட்சி சொல்லணும். ஐயாட்ட நான் சொல்லிட்டே போயிருந்தேன், சாட்சி நேரம் ஒரு நேரம் கொடுக்கணும் அவங்களுக்குன்னு சொல்லி. கர்த்தர் சொன்னது அப்படியே நிறைவேற்றுவார்.
நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னா சொன்னது சொன்னதுதான். அந்த ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொண்டு சந்தோஷமா வந்து கர்த்தருக்கு சாட்சி சொல்லி காணிக்கைகளை கொடுத்து மன மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. இப்ப கூட ஒரு குடும்பத்துக்கு இத்தனை ரூபாய்ன்னு சொல்லி பிரிச்சிருப்பாங்க. அப்ப அப்படிலாம் கிடையாது. நீங்க கொடுக்குற காசை அவங்களுக்கு வாங்கி வைக்க இடம் இல்லாம போக போகுது. ஹல்லேலூயா. நாம் எழுந்திருக்கலாமா? ஒரே ஒரு நிமிடம் கண்களை மூடி நாம் ஜெபிக்க போகிறோம். அப்பாட்ட ஒப்பு கொடுப்போமா? இன்று முதல் எங்களை ஆசீர்வதிப்பேன் சொன்னீங்கப்பா. இன்னைக்கு கூட நான் குறையோடு நான் வந்திருக்கேன். என் குடும்பத்துல ஒரு குறை உண்டு, என் மகனுடைய வாழ்க்கையில் ஒரு குறை உண்டு, என் கணவருக்கு ஒரு குறை உண்டு, என் மகனுக்கு ஒரு குறை உண்டு, என் பேர பிள்ளைகளுக்கு ஒரு குறை உண்டு. குறைவுபட்டு காணப்படுகிறேன் அப்பா, கடனோடு இருக்கிறப்பா, திருமண காரியம் நடக்கவில்லையே என்று கவலையோடு இருக்கிறப்பா, எனக்கு நல்ல ஒரு வீடு இல்லையே என்று கவலையோடு இருக்கிறப்பா, நல்ல ஒரு வியாபாரம் இல்லையே, என் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படவில்லையே என்று கண்ணீரோடு நான் வந்திருக்கேன்ப்பா. நீங்க சொன்ன வார்த்தைக்கு நான் கீழ்ப்படுகிறேன். உம்முடைய ஆலயமாகிய என்னுடைய சரீரத்தை நான் பரிசுத்தப்படுத்துகிறேன்ப்பா. உமக்காக நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன்ப்பா. என்னையும் ஆசீர்வதியும், என் பிள்ளையை ஆசீர்வதியும், மருமகனை ஆசீர்வதியும், மருமகளை ஆசீர்வதியும், பேர பிள்ளைகளை ஆசீர்வதியும். என் குடும்பத்தில் காணப்படுகிற கஷ்டம் விலகட்டும், கடன் பாரங்கள் விலகட்டும், குழந்தையின்மை விலகட்டும். என்னென்ன பிரச்சனையோடு வந்திருக்கிறீர்களோ அதை எல்லாவற்றையும் கர்த்தர் இன்றைக்கு உங்கள் குடும்பத்தை விட்டு நீக்குகிறேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் மகனே, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் மகனே. உன் வியாபாரம், உன் தொழில், உன்னுடைய கையின் பிரயாசங்கள், உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். நான் உன்னில் மகிமைப்படுவேன், நான் உன்னில் மகிமைப்படுவேன். தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு உன்னை ஆசீர்வதிக்கிறார். நிரம்பி வழிகிற பாத்திரமாக மாற்றுவார். எல்லா சாபக்கட்டுகளும் விலகுகிறது. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஒவ்வொருவருடைய குடும்பத்தையும் இயேசுவின் இரத்தத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். அவருடைய குடும்பத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற பொல்லாத அசுத்த ஆவியை இயேசுவின் நாமத்தில் விலகி போ என்று கட்டளையிடுகிறேன். முன்னேற விடாமல், ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க விடாமல், நல்ல வாழ்க்கை வாழ விடாமல் தடுத்துக் கொண்டிருக்கிற பொல்லாத அசுத்த ஆவியின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் அந்த குடும்பத்தை விட்டு விலகி போகட்டும். இன்று முதல் ஆசீர்வாதம், சமாதானம், சந்தோஷம் இன்று முதல் என்றென்றைக்கும் அவர்கள் குடும்பத்தில் இருக்கட்டும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.